ஹாய் மக்களே, இதுக்கு முன்னாடி நான் வந்து என் ஹஸ்பண்ட் ஊரை வந்து காமிச்சிருப்பேன். இது வந்து எங்கள் ஊர் பார்த்துக்கங்க. எங்கள் ஊரில் வந்து ஃபுல்லாகவுமே செம்மண், சிவப்பு கலர் மண் தான் இருக்குமே. நல்லா வந்து விளாண்டோன்னு வச்சுக்கோங்களேன், காலெல்லாம் நல்லா சிவப்பு மாதிரி ஒட்டிக்கும். அதுக்கப்புறம் வந்து இங்கே தான் வந்து நான் 1ஆம் கிளாஸ்லேருந்து 10th வரையுமே படித்தேன். என் ஸ்கூலை வந்து நான் இதில் காமிச்சிருக்கேன். என் ஸ்கூலில் வந்து நான் நிறைய நிறைய மெமரிஸ் வச்சுருக்கேன். ஏன்னா
இங்க ஒரு குட்டை இருக்கு.
மக்களே, இப்போ என் ஸ்கூல் வரோம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதுதான் எங்கள் ஊர் மக்களே, அதாவது நான் பிறந்து வளர்ந்த ஊர். என்ன அந்த ஊரில் வந்து இன்னும் வந்து ஒழுங்காக பார்க்க முடியல என்னால். ஏன்னா டயாலிசிஸ் வரணும்னு சொல்லிகிட்டே அவசர அவசரமாக வர வேண்டியதாக இருந்துச்சு. இதுதான் நான் வந்து படித்த ஸ்கூலு. முன்னாடி வந்து இந்த அளவுக்கெல்லாம் பில்டிங்ஸ் இல்லை. இந்த முன்னாடி இருக்கிற கிளாஸ் ரூமில் தான் நான் 9th படித்தேன். அப்படியே அங்கே பின்னாடி அந்த சைடெல்லாம் இருக்கிறதுல 6th 7th 8த்துன்னு வரிசையாக படித்தேன். அரசு மேல்நிலைப்பள்ளி குட்டம்னு இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் என்னோடய ஸ்கூலு. எனக்கு ரொம்ப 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 கனெக்ட் ஆகுறது. ஏன்னா வந்து இந்த ஸ்கூலில் தான் நான் நல்லாவே படித்தேன், அது வேறு விஷயம். அதுக்கப்புறம் எங்கள் வீடு வந்துருச்சு. இந்த தென்னை மரம்லாம் இருக்கிறது தான் வந்து எங்கள் வீடு, அதாவது எங்கள் அப்பாவோட எங்கள் அப்பா வீடுன்னே வச்சுக்கலாமே, எங்கள் அப்பாவோட அப்பா வீடு. எங்கள் அப்பா வீட்டில் வந்து எல்லா பசங்களுக்குமே இந்த மாதிரி வட்டல் ஒன்று வச்சுருப்பாங்க பார்த்துக்கோங்க. இது செம்புன்னு நினைக்கிறேன். இதில் தான் வந்து ஊருக்கு போனால் சாப்பிடுவாங்க. இது வந்து எங்கள் ஆச்சி கல்றை. இது வந்து எங்கள் வீட்டுக்கு பின்னாடியே எங்கள் ஆச்சி வச்சுருக்காங்க. நான்லாம் சின்ன வயசாக இருக்கும்போது அடிக்கடி சோப்பு போட்டு குளிச்சாத்தி எங்கள் ஆச்சியை அந்த கல்றையை நல்லாவுமே ஹமாம் சோப்பு போட்டு நல்லா குளிச்சாத்துவோம். எங்கள் ஆச்சி கல்றையை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு மக்களே. எந்த ஃபங்க்ஷன்னாலும் எங்கள் ஆச்சிக்கு தான் முதல் மரியாதை பண்ணுவாங்க. ஊருக்கு போய் வந்து எல்லா குலதெய்வ சாமியும் கும்பிட்டுட்டு வந்தாச்சு மக்களே. இதுதான் வந்து என்னோட குலதெய்வம், அதாவது என்னோடய ஹஸ்பண்ட் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க குடும்பத்தில் உள்ள குலதெய்வ சாமி இதுதான். ஒழுங்காக கேமரா எடுக்கலை, ஒழுங்காக அந்த கிளியராக இது வந்து கிடைக்கல எனக்கு வீடியோ கிளிப்ஸு.
என்னம்மா? ம்.
ஏன்னா நான் வந்து அங்கே போகலை பார்த்துக்கோங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் இருந்து எங்கள் ஹஸ்பண்ட் வீட்டுக்கே 1.5 மணி நேரம் ட்ராவலு, என்னால் அலைய முடியலன்னு நான் அந்த வாட்டி வந்து என் ஹஸ்பண்ட் ஊருக்கு போகல. அவங்க மட்டும் போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்தாங்க.
இதுதான் ஒவ்வொரு சாமி முண்டன், இது என்னமா பெரிய சாமி, சுடலமாடன்,
என் பசங்க எல்லாருமே போய், நான் எங்கள் வீட்டிலே இருந்துக்கிட்டேன். இந்த கோயில் திருவிழா வந்து 2 வருஷத்துக்கு ஒரு டைம் வரோம் பார்த்துக்கோங்க.
இசக்கியம்மன்.
இந்த மரம் வந்து எங்கள் அப்பா வீட்டு முன்னாடியே ஒரு கோயில் இருக்கும். அங்கே வந்து வேப்ப மரமும் அரச மரமும் ஒட்டுக்கா பின்னி பிணைஞ்சு அப்படி இருக்கும் பார்த்துக்கோங்க. இது ரொம்ப வருஷமாக இருக்குது. நல்ல காத்தோட்டமாக இருக்கும் எங்கள் வீடு இதில். அதுக்கப்புறம் எங்கள் ஊர்லேயே ஃபேமஸான கோயில் வந்து ஆனந்தவல்லியம்மன் கோயில்.
இந்த கோயிலில் வந்து வருஷம் வருஷம் கோயில் கூட சூப்பராக இருக்கும். நான் முன்னாடிலாம் நல்லா வருஷம் வருஷம் அட்டன் பண்ணிடுவேன். சாப்பாடு 3 நாள் போடுவாங்க, வெரைட்டி வெரைட்டி சாதமாக. அதுக்கப்புறம் இது வந்து இதுவும் எங்கள் குலதெய்வம் தான். லாஸ்ட்டில் எல்லா சாமியும் கும்பிட்டு கிட்னி கிடைக்கணும்னு பட்டையை போட்டு ஊருக்கு கிளம்பியாச்சு மக்களே. இதுதான் முக்கியமாக ஊருக்கு போய் எல்லா குலதெய்வ கோயில்களையும் சாமியும் கும்பிட்டுட்டு வந்துட்டேன் பார்த்துக்கோங்க. இது வந்து எங்கள் தாத்தாவோட குலதெய்வம் தான் நினைக்கிறேன். நான் அந்த கோயிலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போயிருக்கேன். இதுவும் ஒரு காட்டுக்குள்ளே தான் இருந்துச்சு, சொடலமாடசாமி கோயில். அதுக்கப்புறம் இது வந்து எங்கள் அம்மாவோட குலதெய்வம். அதாவது எங்கள் ஆச்சி கூடலாம் நாங்கள் இருக்கும்போது வெள்ளிக்கிழமை பிள்ளை வரம் வேண்டுறவங்கெல்லாம் இந்த சாமிக்கு தொட்டில் கட்டி போட்டிருப்பாங்க. உடனே குழந்த பாக்கியெல்லாம் கிடைக்கும். இது எங்கள் ஆச்சி இருக்கிற வரை நல்லா இருந்துச்சு. இந்த கோயிலில் தான் கார்த்தி பிறக்கணும்னு சொல்லிட்டு இங்கேயும் வந்து பொங்கலுக்கு வேண்டியிருக்கேன். இன்னும் 5 வருஷம் ஆகிட்டு இன்னும் இந்த சாமிக்கு பொங்கலே வைக்கலை. ஏன்னா எங்கள் வீட்டில் ஒவ்வொரு குழந்தை பிறக்கும் போதும் இந்த சாமிக்கு போய் பொங்கல் வைப்பாங்க. அப்போ தான் அழாமல் நல்லபடியாக இருக்கும்னு.
கார்த்தி பின்னாடி.
இந்த சாமி பேர் வந்து இசக்கியம்மன். இந்த சாமிக்கிட்ட குழந்த இல்லாதவங்க வேண்டுனா வந்து குழந்த வரம் கிடைக்கும்ட்டு நிறைய பேர் வேண்டி குழந்த இது பண்ணியிருக்காங்க, நான் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் அவ்வளோதான் மக்களே, அந்த சாமியை லாஸ்ட்டாக கும்பிட்டுட்டு ஊர் பக்கம் கிளம்பி வந்தாச்சு. இந்த இது ஊருக்கு வர்ற வழியில் இருந்துச்சு பார்த்துக்கோங்க. திருநெல்வேலி தாண்டியா இல்லைன்னா அப்படியோ பெரிய ஃபேக்ட்ரியாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அதனால் அதையும் ஒரு வீடியோ எடுத்தேன். சரி மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள்.